ஐபிஎல் நடக்கும்போது வந்து தமிழ்நாட்டில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி திரைப்பட அமைப்புகள் பல்வேறு தமிழ் அமைப்புகளால் சேர்ந்து போராட்டம் நடத்தினாங்க. ஸோ அதே போல இப்போ ஒரு கோரிக்கையை வந்து திமுக செயல் தலைவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் முன் வச்சிருக்கிறார். அதாவது என்னன்னா, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படும் வரை தமிழ்நா தமிழ்நாட்டில் திரைப்படங்கள் திரையிடுவதை தள்ளி வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம்.
இந்த காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட அமைப்புகளும் தங்களுடைய எதிர்ப்புகளை அங்க தங்களுடைய காவிரி மேலாண்மை வாரியம் தொடர்பான ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருந்தாங்க. அதற்காகத்தான் ஐபிஎல்லை புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டம் எல்லாம் கூட சேப்பாக்கத்தில் கடந்த வாரங்களில் நடந்து கொண்டிருந்தது. அதை தொடர்ந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் நடந்து கொண்டிருந்த அந்த திரைத்துறையினருடைய போராட்டம் நேற்றைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை அடுத்து முடிவுக்கு வந்திருக்கிறது. இனி எதிர்வரக்கூடிய காலங்களில் திரைப்படங்களும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் திரைப்படங்களை காவிரி மேலாண்மை வாரியம் அமைற வரைக்கும் நம்ம புறக்கணிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு யோசனையை நடிகரும் தயாரிப்பாளருமான உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாகத்தான் பகுப்பாய்வு செய்து பார்க்க இருக்கிறோம். பண்பலை சேர்ந்த திரு ஆர்ஜே பண்பலை தொகுப்பாளர் திரு ரத்னவேல் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த ஒரு விவகாரம், காவிரி மேலாண்மை விவகாரம் தொடர்பாக திரைப்படங்களை புறக்கணிக்கணும் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
முதல்ல இந்த கருத்து வந்து ஒரு வரவேற்கத்தக்க கருத்து தான். ஆனா இந்த கருத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸும் சன் பிக்சர்ஸும் ப்ரொடக்ஷன்ல இருந்த போது உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு வருத்தம். மற்றபடி இந்த கருத்துல எனக்கு உடன்பாடு இருக்குது. ஆனா தமிழ் சினிமாக்கள் வெளியாகிறதையும் ஐபிஎல்லையும் நம்ம வந்து இங்க தொடர்பு படுத்த முடியாது. எனக்கு தெரிஞ்சு இங்க வந்து திரைத்துறையினர் எல்லோருமே திரண்டு ஓர் அணியில நின்று இந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்க நடத்தின மௌன போராட்டத்தை தாண்டி தமிழ் உணர்வு மிக்க இயக்குநர்களான வெற்றிமாறன், அமீர், இயக்குனர் இமயம் பாரதி ராஜா போன்றவர்கள் ஓர் அணியில திரண்டு நின்று அவங்க காவிரி பற்றி, காவிரியில் நமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை பற்றி பேசும்போது அங்க வந்து அவங்க திமுக ஆட்சி காலத்துல நமக்கு நடந்த அநீதிகளை பற்றியும் பேசுறாங்க. சோ அது கூட ஒரு காரணமா இருக்குமோன்னு எனக்கு தோணுது. எனக்கு என்னவோ இது வந்து ஒரு பொதுநல நோக்குல ஒரு ஒரு வெளியிடப்பட்ட ஒரு ட்வீட்டாக என்னால இதை முழுசா ஏத்துக்க முடியல. இதற்கு பின்னாடி உள்நோக்கம் இருந்தாலும் அந்த உள்நோக்கத்தை தாண்டி இந்த கருத்தை நானுமே ஆதரிக்கிறேன். ஆனா முழுமையாக அல்ல, பார்ஷியலா ஆதரிக்கிறேன். ஏன்னா இதற்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, தன்னுடைய அரசியல் கருத்தை தாண்டி தன்னுடைய துறையை சார்ந்த ஒரு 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 விஷயத்தை வந்து தானே விமர்சிக்கிறதன் மூலமா தான் வந்து பொது வெளிக்கு வந்துட்டோம், தான் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோங்கிற ஒரு விஷயத்த, ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக உதயநிதி ஸ்டாலின் இந்த ட்வீட்டை கொடுத்திருக்கிறாருன்னு எனக்கு தோணுது. மற்றபடி இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கவன ஈர்ப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா எனக்கு தோணல, அவ்வளவுதான்.
கண்டிப்பாக திரு ராஜவேல், எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலின் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருப்பாரு அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி.
அடுத்ததாக இயக்குனர் சீனு ராமசாமி நம்மோடு இணைந்திருக்கிறவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். தற்போது திரைப்பட தயாரிப்பாளர் நடிகருமான உதயநிதி ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். அதை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதாவது ஐபிஎல் போட்டிகளை வந்து புறக்கணிச்சது மாதிரி அந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு வலியுறுத்தி தமிழ் திரைப்படங்களுடைய அந்த திரையிடலையும் தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. இந்த கோரிக்கை எப்படிப்பட்ட கோரிக்கை? இந்த கோரிக்கையில் நியாயம் இருக்கிறதா?
மக்களுடைய வெகுஜன மக்களுடைய எதிர்ப்புணர்ச்சியின் மூலமா வந்து இதை வந்து பன்னெடுங்காலமா ஒரு பெரிய போராட்டமா இது வந்து தமிழ்நாட்டுல வெடிச்சுக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு விவசாயிகள் வந்து எப்படி ஆஹ் உழுததை கணக்கு பார்த்தா உலக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. இங்க நிலமே மிஞ்சாத வகையில வந்து கடன்பட்டு ரசாயன உரங்களுக்கு உரங்கள் உர உர அதிபர்கள்ட்ட வந்து கடன்பட்டு இன்னைக்கு தன் நிலங்களை விற்று வேற தொழிலுக்கு போகக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை. மானாவாரி விவசாயிகள், மழையை நம்பி இருக்கிற விவசாயிகள், ஆற்று நீரை நம்பி இருக்கிற விவசாயிகள் இன்னைக்கு ரொம்ப துன்பத்திலையும் துயரத்திலையும் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி திரைப்படங்கள் அது ஒரு கேளிக்கை பொருளா இருக்கும் பட்சத்துல திரைப்படங்களை வந்து வெளியிட்டு அந்த திரைப்படங்கள் மூலமா வந்து மக்களுடைய கவனம் சிதறும் பட்சத்துல ஒரு திரைப்பட கலைஞனா காவேரி மேலாண்மை வாரியம் உடனே அமைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல எனக்கும் அதுல உடன்பாடுதான். அது திரைக்கலைஞர்களுடைய எதிர்ப்புணர்ச்சி. திரைப்படங்களை நிறுத்தி வைப்பது அப்படிங்கிறது திரை கலைஞர்களுடைய எதிர்ப்புணர்ச்சியா தான் இதை நீங்க பார்க்கணும். வெறுமனே திரைப்படங்களை மட்டும் நிறுத்துவதால் இது அமையுமா அப்படின்னு ஒரு கேள்வி இல்லை. அதுக்கு பதில் என்னால சொல்ல முடியாது. ஆனா இது ஒரு எதிர்ப்புணர்ச்சி. வேலை நிறுத்தம் அப்படிங்கிறது ஒரு எதிர்ப்புணர்ச்சி. இந்த எதிர்ப்புணர்ச்சியை மா மாநில அரசும் மத்திய அரசும் புரிஞ்சுக்கிறணும். அப்படி ஒரு தேவை ஏற்படும் பட்சத்துல அதை செய்வதில் தவறு இல்லைன்னு நான் சொல்றேன்.
இயக்குனரும் திரைப்பட தயாரிப்பாளருமான திரு உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்ட அந்த ட்வீட்ல உங்களுக்கு உடன்பாடு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
தொடர்ந்து அடுத்ததாக பாஜகவிலிருந்து திரு எஸ் வி சேகர் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஐபிஎல்ல புறக்கணித்தது மாதிரி திரைப்படங்களுடைய வெளியீட்டையும் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கலாமே, இந்த காவிரி மேலாண்மை வாரியத்தை வலியுறுத்தி, இதனால அதிக அளவு கவனம் பெறலாமே அப்படிங்கிற ஒரு யோசனையை உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறது எதை காட்டுகிறது?
காவேரி மேலாண்மை வாரியம் அமைப்பதற்காக திரைப்படங்களை நிறுத்தி வைப்பது, திரைப்படமே ஒரு மாசமா வந்து ரிலீஸ் ஆகலை, தியேட்டர்கள் இன்னும் அந்த இந்த இன்னும் ஒரு இரண்டு நாள்ல சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. சரியானாலும் படம் ரிலீஸ் ஆனாலும் படம் நல்லா இருந்தாதான் மக்கள் வர போறாங்க ஆஹ் சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல தொலைக்காட்சியில வர எல்லா சீரியலையும் நிறுத்திடலாம், தொலைக்காட்சிகளை கொஞ்ச நாள் மூடிட்டா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஆஹ் ஏன்னா தமிழ்நாடு முழுக்க பந்து நடந்த போது கூட தொலைக்காட்சி தொடர்ந்து விளம்பரங்களோடு எல்லா சீரியலையும் பண்ணாங்க. அட்லீஸ்ட் அவங்க தன்னுடைய உணர்வுகளை காட்டுவதற்காகவாவது விளம்பரங்களே அன்னைக்கு வாங்காம தொலைக்காட்சி தொடர்களை ஒளிபரப்பியிருந்தா அந்த கட்சி சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சிகளுக்கு உண்மையாகவே இந்த காவேரி வரணும், மேலாண்மை வாரியம் வரணுங்கிற உணர்வு இருந்திருக்கும் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்திருக்கலாம். அதை விட்டுட்டோம். அப்புறம் அந்த காவேரி மேலாண்மை வாரியம் வர வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே தண்ணியே குடிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நாங்கள் யாருமே சாப்பிட மாட்டோம், வீட்டில் கல்யாணம் பண்ண மாட்டோம், வேற ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் கூட அப்படியே எல்லாத்தையும் வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து அரசியல், வேற எதுவுமே கிடையாது. முதல்ல தண்ணீரை சேமித்து வைக்கணும். அந்த சேமித்து வைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாம கோட்டை விட்டுட்டு தண்ணி விடல, தண்ணி விடலன்னா இங்க இப்ப வீராணத்துல இருந்து சென்னைக்கு தண்ணி விட மாட்டேன்னு சொல்லலையா? ரெண்டாயிரத்தி பத்துலயா சொல்லல, சொன்னாங்கல்ல. அப்புறம் இதெல்லாம் நாம யோசிச்சு பார்க்கணும். தமிழக மக்களை முட்டாளாக அடிப்பதில் எல்லா கட்சிகளும் ரொம்ப சிறப்பா செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பாரதிய ஜனதாவை தவிர. அதுதான் இதுக்கு வந்து இங்க சொல்லணும்னா கூடவே இங்க கூட்டணி வச்சுக்கிட்டு க மனித சங்கிலி கோத்துக்கிட்டு இருக்கிற காங்கிரஸை கேட்கணும். ஓ, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறதுக்கே யாருமே பதவிக்கு வர்றது கிடையாது. எவ்வளவு ரூபாய் கொள்ளையடிக்கலாம், வெளியே கூட்டு சேரா கொள்கை, உள்ளே கூட்டு சேர்ந்து கொள்ளை, இதுதான் அந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளுடைய தாரக மந்திரமா இருக்கு. இது இருக்கிற வரைக்கும் காவேரி என்ன கங்கையே விட்டா கூட தமிழ்நாட்டுல கரை வறண்டுதான் இருக்கும்.
மிக்க நன்றி திரு எஸ் we Sekar, உங்களுடைய கருத்துக்களை நியூஸ் செவன் தமிழுக்கு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
அடுத்ததாக நடிகை கஸ்தூரி தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார், அவரோட பேசலாம். மேம் வணக்கம். ஏற்கனவே இந்த ட்வீட் பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஏற்கனவே ஐபிஎல் போட்டிகளை சென்னையில் நடத்தக்கூடாது அப்படின்னு தமிழ் அமைப்புகளும் திரைப்பட கலைஞர்களும் இயக்குநர்களும் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்தினாங்க. அதனால் ஐபிஎல் போட்டிகள் சென்னையிலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டது. தற்போது அதே போல ஒரு கோரிக்கையை தயாரிப்பாளர் நடிகருமான திரு உதயநிதி ஸ்டாலின் முன் வச்சிருக்கிறாரு. அவருடைய அந்த கோரிக்கையை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? இதுல நியாயம் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன் அவருடைய ஒரு ட்வீட்டை மட்டும் நீங்க இவ்வளவு பெரிய விவாதமா நடத்துறீங்க? ஜஸ்ட் கேக்குறேன் ஒரு கான்ஸ் கான்டெக்ஸ்டுக்காக. எல்லாருமே காவிரியை பத்தி தான் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அவங்க அவங்க ரீதியில. ஏன் இந்த ட்வீட்டை மட்டும் நீங்க ஒரு பெரிய விஷயமா பாக்குறீங்க?
இல்ல, சில நாட்களாக கிட்டத்தட்ட ஒன்றரை வரு மாதங்களாக தயாரிப்பாளர் சங்கத்தில் நடந்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை அவங்களுடைய போராட்டம் காரணமாக படம்லாம் எதுவுமே ரிலீஸ் ஆகாம இருந்தது. நேற்றைக்கு அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நிறைவடைந்ததை அடுத்து இனி வரக்கூடிய காலங்களில் வெகு சீக்கிரமாகவே திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து நேற்றைக்கு தெரிவிச்சிருந்தாங்க. அப்படியானா இரண்டு மூன்று நாட்களில் கூட திரைப்படங்களை ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ காவிரி மேலாண்மை வாரியத்தை வலியுறுத்தி ஏன் இந்த படங்களுடைய ரிலீஸை தள்ளி போடக்கூடாது, அதனால ஒரு முக்கியமான கவன ஈர்ப்பை நம்ம பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு யோசனையாக உதயநிதி ஸ்டாலின் இதை சொல்லியிருக்கிறாரு.
உம் எல்லாரும் நிறைய நிறைய யோசனை சொல்றாங்க. முதல்ல நீங்க சொன்னீங்க திரைக்கலைஞர்கள் எல்லாரும் எதிர்த்ததுனால ஐபிஎல் வந்து இடம் மாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னது, அதே வந்து கொஞ்சம் அக்யூரேட் கிடையாது இல்லைங்களா? ஏன்னா திரைத்துறையிலேயே எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் தமிழ் திரை துறையை சார்ந்து இருக்கிறாங்க. ஆஹ் அதுல குறிப்பிட்ட ஒரு எட்டு பேர் மட்டும்தான் அவங்களுடைய கருத்தை ஒரு ஒரு பேரவை மூலமாக அவங்க தெரிவிச்சதா எனக்கு நினைவு. நீங்க மக்கள் அப்படிதான் பாக்குறாங்க. எல்லா திரைத்துறையினரும் வந்து
இல்ல, அவங்க திரைத்துறையினராக இருந்தாலும் நிச்சயமாக அந்த திரைத்துறையை சார்ந்தவர்கள் அவருடைய பிரதிநிதி தான்.
ஒருத்தர்
ஸோ அவங்க வந்து இந்த ஐபிஎல்லை வந்து ஒட்டுமொத்தமா எதிர்த்தாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் எதிர்த்தாங்க. அதற்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவும் தெரிவிச்சாங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இவரும் ஒரு யோசனை வச்சுக்கிறாரு. நீங்க ஐபிஎல்லை மட்டும் புறக்கணிக்கிறீங்க, ஐபிஎல்லை மட்டும் புறக்கணிக்கிறீங்க, அதே போல திரைப்பட ரிலீஸையும் தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனை சொல்லியிருக்கிறாரு.
இல்ல இல்ல நீங்க சொல்றது தவறான செய்தி. இல்லை இல்லை ஐயா ஐயா இல்லை. யார் பே நான் போன்ல யார் பேசுறதுன்னு தெரியல எனக்கு. ஆ நீங்க சொல்றது தவறான செய்தி. நியூஸ் செவன்ல கொஞ்சம் நீங்க வந்து சோசியல் மீடியா மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடாது. திரைத்துறை வந்து எல்லா யூனியனும் சேர்ந்து மௌன
இல்ல நடிகை
இல்ல இல்ல இது தவறு.
போராட்டம்.
கஸ்தூரிக்கு இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புறேன். இது தவறான செய்தி கிடையாது. ஏன்னா ஐபிஎல் சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடும் பொழுது சேப்பாக்கத்துல கூடின பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவங்க, தமிழர் பேரவையை சேர்ந்த பல்வேறு திரைக்கலைஞர்களும் இயக்குனர் பாரதி ராஜா, அமீர், வெற்றிமாறன் உள்ளிட்ட பலரும் கூட அதுல இணைந்திருந்ததை நீங்களும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஐபிஎல்ல அதுவும் ஒரு பொழுதுபோக்கு தான், திரைப்படங்களும் ஒரு பொழுதுபோக்கு தான்.
ஓகே, நான் என்ன பேச விடுங்க சார்.
ஐபிஎல் ஒரு பொழுதுபோக்கை நம்ம புறக்கணிச்சோம்னா அதுக்கான கவன ஈர்ப்பு வரும் அப்படிங்கிறத.
பாருங்க, முதல்ல என்ன பேச விடுங்க. நீங்க பேசுறதா இருந்தா நீங்க பேசிடுங்க, நான் வேணா ஆமா சொல்றேன். இருங்க, என்ன பேச விடுங்க.
ம் ம்
நீங்க சொல்றது தவறான செய்தி தான். அதுக்கான காரணத்தை சொல்றேன், அதை நீங்க கொஞ்சம் இன்டரப்ட் பண்ணாம கேளுங்க.
ம் ம்
ஐபிஎல்லை எதிர்த்தது திரைத்துறை இல்லை, தமிழ் இன கலை பண்பாட்டு பேரவைங்கிறது திரைத்துறையுடைய ஒட்டுமொத்தமான அடையாளமும் இல்லை. திரைத்துறை எல்லா யூனியனும் சேர்ந்து நாங்க வந்து எட்டாம் தேதி மௌன போராட்டம், ஒரு ஒரு அடையாள போராட்டத்தை நாங்க செஞ்சிருக்கிறோம் அமைதியான முறையில. அதுல நாங்க ஐபிஎல் எதிர்க்கல. திரைத்துறையில எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையா கொடுத்தது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும், ஸ்டெர்லைட் ஆலை விஷயத்தில் நீதி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ரெண்டு கோரிக்கையை எடுத்து வச்சோமே தவிர ஐபிஎல்ல துரத்தணும் அப்படின்னு யாருமே திரைத்துறையில ஒற்றுமையாக
கண்டிப்பாக கஸ்தூரி, நீங்க தொடர்ந்து
எல்லாரும் கலந்து கொண்ட, இருங்க முடிச்சிடுறேன், எல்லாரும் கலந்து கொண்டதுல செய்யல.
ஆ ஆ
திரைத்துறையை சேர்ந்தவர்கள் எத்தனையோ கட்சியில இருப்பாங்க, எத்தனையோ பேரவையில இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து திரைத்துறைக்கு அப்படி நீங்க சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரி எதிர்த்தாங்கன்னு சொல்லவே முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து சினிமாவை தள்ளி வைக்கலாமேன்னு சொல்றவங்களை வந்து நான் ஓரளவுக்கு ஆதரிக்கிறேங்க. அவருடைய உணர்வு புரியுது. அவரே வந்து முரசொலியுடைய பப்ளிகேஷன் ஆசிரியர் இதுவாக தான் இருக்கிறாரு, டைரக்டரா தான் இருக்கிறாரு. அவருடைய படங்களும் இன்னைக்கு நேத்து கூட ஒரு பழைய படம் ரிலீஸ் ஆயிருக்குது அவரது தியேட்டர்ல.
இல்ல கண்டிப்பாக கஸ்தூரி, உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய பார்வையிலிருந்து
இந்த பிரச்சனைய அவர்ல இருந்து ஆரம்பிக்கலாங்க. அவர் தன்னுடைய படங்களையும் தன்னுடைய படங்களை அவருடைய தொலைக்காட்சியில் வெளியிட வேண்டாம், அவருடைய பத்திரிகையில அவருடைய பத்திரிகை வெளியிட.
ஆ ம் இல்ல, அதற்காகத்தான் அவர் ஒரு யோசனையாக வைத்திருக்கிறாரு. இந்த யோசனை திரைத்துறையை சார்ந்தவங்க கிட்ட என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத உங்களிடம் கேள்வியாக நாங்கள் முன்வைத்திருந்தோம். உங்களுடைய கருத்துக்களை நியூஸ் செவன் தமிழுக்கு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
அடுத்ததாக மனோஜ், தற்போது திரைப்பட நடிகர் திரு மயில்சாமி இணைந்திருக்கிறார், அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். தற்போது இந்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போட்டிருக்கிறாரு, அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா, அதாவது ஐபிஎல் போட்டிகளை வந்து பல்வேறு அமைப்புகள் எதிர்த்தது போல எதிர்த்து அதை ஒத்தி வச்சாங்க. அதே போல இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பதை வலியுறுத்தி தமிழ் திரைப்பட அந்த ரிலீஸ் தேதிகளையும் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சுக்கிறாரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மத்திய அரசுக்கு வந்து எந்த எதிர்ப்பு எப்படி தெரிவித்தாலும் அதை வரவேற்க வச்ச விஷயம்தான். இவர் சொன்னதை வந்து நல்ல விஷயமா கெட்ட விஷயமாங்கிறதுக்கு நான் வரல. மத்திய அரசை பொறுத்தவரை இந்த காவேரி மேலாண்மை அமைக்கிற வரைக்கும் எந்த போராட்டத்தை பண்ணாலும் அது தகும், தகாதுன்னு இல்லை. இதே கேரளாவா இருந்தா இந்நேரம் அதை வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அவங்களோட ப்ரொசீஜர் வேற, அவங்களோட போராட்டம்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும். இங்க என்னன்னா எப்படி சொல்றது, இது அரசாங்கம் வந்து முதல்ல வந்து மத்திய அரசு எந்த மாதிரி கேட்கறது நமக்கு கரெக்டாக தெரியாது. பட் அவங்க கேட்கறாங்களா இல்லை எப்படி கேட்டாங்க கேட்கலங்கிறது யாருக்கும் தெரியாது. ஜனங்கிட்ட ஒரு குழப்பமா தான் இருக்கு. என்னுடைய பாலிசி இப்போ ஐபிஎல் கிரிக்கெட்டை கூட போராட்டம் பண்ணவங்க யாருமே இருக்கல. இன்றைய நிலைமை இன்றைய சூழ்நிலையில் ஒரே போராட்டமா இருக்கு. அதனால சந்தோஷமான விளையாட்டுகள் இன்று வேண்டாம், இப்பொழுது வேண்டாம். ஐபிஎல் வந்து புத்திசாலித்தனமா என்ன பண்ணிருக்கணும்னா, இந்த ஒரு மேட்ச் நடத்துகிற அடுத்த மேட்ச் நான் மாற்றி வச்சுக்கணும்னா விட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை இவங்க கோரிக்கை ஏற்று ஓகே நாங்கள் தள்ளி வைக்கணும்னா இன்னும் அவங்க சூப்பர் ஸ்டார் ஆயிருப்பாங்க. இதுதான் உண்மை. ஆனால் எல்லாத்துக்குமே நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும், நம்ம மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ப்ரிஸ்டேஜ் ப்ராப்ளம். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் என்ன கேட்கறது, நீ என்ன சொல்றது, இப்படிதான் ஓடிட்டு இருக்கே தவிர பொது
இல்ல திரு மயில்சாமி, இந்த ஐபிஎல் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆடின பொழுது பல அமைப்புகளை சேர்ந்தவங்களும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தாங்க. அந்த எதிர்ப்பின் மூலமாக காவிரி மேலாண்மை வாரியம் நமக்கு வந்துருச்சா? அப்படியானா திரைப்படங்களை வெளியிடுறத தாமதப்படுத்தினா கண்டிப்பாக காவிரி மேலாண்மை வாரியம் வந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுது இல்லையா?
அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டு சொல்லி கேட்காதவங்க ஐபிஎல் ஒதுக்கி வச்சு கேட்கவா போறாங்க? அது இல்லை பிரச்சனை. நம்ம போராட்டம் எப்படி தெரியுமா இருக்கணும்?
ம்
இப்போ ஆளுங்கட்சி மண்டு பந்து பண்ணா தப்பாம்பாங்க.
ம்
ஆனால் ஆளுங்கட்சியாக என்ன பண்ணணும், ஐயா நீங்கள் பந்து பண்ணுங்க நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லி பந்து பண்ணால் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, ஒரு விஷயமா ரெண்டு விஷயமா.
ம்
அதாவது ஒரு காவேரி பிரச்சனையை பற்றியா இருக்கு, எத்தனை பிரச்சனை எங்கே வேணா போராட்டமா இருக்கு பாருங்க. யோசனை பண்ணி பாருங்களேன். நீங்க இந்த மாநிலத்தில் நிம்மதியா இருக்காங்க மக்கள், இந்த மாநிலத்தில் மட்டும்தான் போராட்டம் சொல்ல போறீங்க. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போராட்டம் பாத்தியா? உண்மையா பொய்யா? நீங்க டிவியில பார்த்தா இருக்கீங்க. இன்னும் கேட்டால் எனக்கு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு சேனல் இருக்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து நீங்க ஒரு நாள் விடுமுறை வைக்கலாமே. எந்த நியூஸும் நீங்க நாங்கள் சொல்ல போறது இல்லை, எதை பத்தி நாங்கள் வந்து ஜனங்கள் தெரிவிக்க போறது இல்லைன்னு இருபத்தி நாலு மணி நேரம் வேண்டாம், twelve hours six to six எப்படி பண்ட் பண்றோமோ அந்த மாதிரி நீங்க மீடியா ஒரு நாள் நீங்க ஸ்டாப் பண்ணி பாருங்களேன்.
அமைக்கணும், அமைக்கும் வரை திரைப்பட ரிலீஸ் தேதிகளை தள்ளி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கையை ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் முன் வச்சிருக்கிறார். அது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
அது மட்டும் இல்லாமல் மயில்சாமி குறிப்பிட்ட மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதை எதிர்ப்பை தெரிவிக்கிறது என்ன வகையில் வேணாலும் தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வரவேற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து தயாரிப்பாளர் திரு தனஞ்சய் நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களாக எந்த படமும் ரிலீஸ் ஆகாத இந்த தருணத்துல இது இன்னும் சில நாட்கள்ல படங்கள்லாம் ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு சூழல் வரும் பொழுது உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த ட்வீட்டு திரைத்துறையில ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா, குறிப்பாக இந்த காவிரி மேலாண்மை வாரியம் தொடர்பாக?
உதய் சார்னுடைய கமெண்ட் நான் படிச்சேன் நானு. அதாவது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிற வரையும் திரைப்படங்களை தள்ளி வைக்க ஒரு ஆலோசனை பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. பட் என்னை பொறுத்தவரை வந்து ஐபிஎல் என்பது வந்து ஒரு உணர்வுபூர்வமா எல்லாரும் ஃபீல் பண்ணது என்னன்னா, அதாவது நான் சொல்றது சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற கொஞ்சம் பேர், நான் எல்லாரையுமே சொல்லல, எல்லாரும் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா இதை வந்து இந்த டைம்ல இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் தேவையா அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய ஒரு கமெண்ட் இருந்தது. அதை எல்லாருமே இண்டஸ்ட்ரி இருக்கிற எல்லாருமே ஆதரவு பண்ணல. அது வந்து கொஞ்சம் பேர் தான் அது வந்து அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியனை சொல்லி அதுக்காக போராட்டம் நடத்துனாங்க. அவங்க பண்ண போராட்டத்தை என்டையர் சினிமா இண்டஸ்ட்ரி பண்ணதான் நினைச்சு அதனால சினிமா பாய்காட் பண்ணணும்னு சொல்றது எந்த விதத்திலும் நியாயமே கிடையாது. ஏன்னா சினிமா என்பது ஏன்னோ லட்சக்கணக்கான பேர் இது நம்பி இருக்கிற ஒரு தொழில் இது. ஐபிஎல் நம்பி இங்க லட்சக்கணக்கான பேர்லாம் இல்ல, ஆடியன்ஸ் இருக்காங்க, ஆனா லட்சக்கணக்கான பேர் அதை நம்பி இல்ல இங்க. ஆனா சினிமா என்பது ஒரு மிகப்பெரிய தொழில். இங்க வந்து ஒரு லட்சம் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, பல ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, பல நடிகர்கள், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. இப்ப திரைப்படங்கள் வெளிவரலன்னு சொன்னா அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆஹ் சோ திரைப்படம் வந்து எல்லாரும் இப்ப இப்ப எல்லாமே இயங்கிட்டு இருக்க ஒரு துறை மாதிரி தான். எப்படி ஹோட்டல் துறையோ எப்படி வந்து டிராவல்ஸ் துறையோ அந்த மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்க ஒரு துறை தான் சினிமா. அதுக்கும் ஆஹ் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கும் எந்த தொடர்பும் ஏற்படுத்தக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம், ஆஹ் என்னுடைய கருத்து அது. ஆஹ் ஆனா ஐபிஎல் என்பதுக்கு வேற ஒரு காரணத்துக்காக தான் கொஞ்சம் பேர் சினிமால இருக்கிற மிக முக்கியமானவங்க கொஞ்சம் பேர் அதை அப்போஸ் பண்ணாங்க. ஆனா அதை வந்து மொத்த இண்டஸ்ட்ரியும் அப்போஸ் பண்ணதான் நினைச்சு நம்ம கருத்து சொல்லக்கூடாதுன்னு தான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
மிக்க நன்றி திரு தனஞ்சயன். இந்த ஒரு தயாரிப்பாளராக நீங்க இந்த ஒரு விவகாரத்தை, இந்த ஒரு ட்வீட் எப்படி பார்க்கறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
அடுத்ததாக நடிகர் விவேக் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார், அவரோட பேசலாம். சார் வணக்கம். இந்த நடிகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து அதாவது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வலியுறுத்தி தமிழ் திரைப்பட அந்த ரிலீஸ் தேதிகளையும் திரையிடுவதை தள்ளி வைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காரு. இந்த கோரிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஏற்புடைய கோரிக்கையா?
கிட்டத்தட்ட நம்ம ஒரு ரெண்டு மாசமா நிறுத்தி வச்சிருந்தோமே இல்லையா, நிறுத்தி வச்சிருந்தோம். அதுவும் ஸ்ட்ரைக்ல தான் நின்றுச்சு. அதுவும் இதுவும் நீ இதுக்கப்புறமும் நிறுத்தலாம் தான். ஆனா என்னன்னா, அந்த ரொம்ப நிறைய தொழிலாளர்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படுறோம். அவங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, மெடிக்கல் ஃபீஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதான். ஆனா அதை பத்தி ஒரு கவனத்தை ஈர்க்கணும்னா சில தியாகங்களை செய்யறதுல தப்பு இல்லை. அது நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் சேர்ந்துதான் முடிவெடுக்க முடியும்.
கண்டிப்பாக அந்த முடிவெடுக்க வேண்டியது யார் பக்கம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் முன் வச்சிருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை நியூஸ் செவன் தமிழ் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. கிறிஸ்டோபர், இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த ட்வீட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி ஐபிஎல்ல புறக்கணித்தா நம்மளுடைய இந்த காவிரி மேலாண்மை வாரியம் வந்து அதிக அளவு கவனம் பெறும் அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ் வசந்தனுடைய அந்த ட்வீட் வந்து மிக பிரபலம் அடைந்ததோ, அதுக்கு பிறகு பல்வேறு கட்ட அமைப்புகளும் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டாங்க, பல்வேறு நடவடிக்கைகளும் அதனால எடுக்கப்பட்டது. இப்ப இந்த ட்வீட் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா, ஏதாவது நிகழ்வுகளை திரைத்துறையில ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது.